நடந்து முடிந்த பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்றது. இந்த தேர்தலில் குளறுபடிகள் நடந்திருப்பதாகவும் தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த திட்டத்தில் குளறுபடிகள் நடந்திருப்பதாகவும் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றன. ஆளும் கட்சிக்கு ஆதரவானவர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்த்துவிட்டு எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கியிருப்பதாகவும் தொடர் குற்றச்சாட்டுகள் எழுந்த வண்ணம் உள்ளன. மேலும் வாக்காளர்கள் தங்கள் குடியுரிமையை நிரூபிக்க கொடுக்க வேண்டிய ஆவணங்களிலும் குழப்பம் நிலவுவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தற்போது இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தமிழகத்திலும் மேற்கொள்ளப்படுகின்றது. தமிழ்நாட்டில் ஆளும் திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் SIR மேற்கொள்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. அதே வேளையில் அதிமுகவும் பாஜகவும் இதற்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. 5 கட்டங்களாக நடைபெற்று வரும் இந்த SIR குறித்து பலருக்கும் சந்தேகங்களும் குழப்பங்களும் நிலவி வருகின்றன. இந்த திட்டத்தில் உள்ள சாதக பாதகங்கள் என்ன, மக்களுக்கு என்ன மாதிரியான அடிப்படை சந்தேகங்கள் உள்ளன என்பது குறித்து இன்றைய காணொலியில் விரிவாக பார்க்கலாம். தமிழ்நாட்டில் கடந்த நவம்பர் 4ஆம் தேதி தொடங்கிய இந்த பணிகள் பிப்ரவரி 7ஆம் தேதி வரை 5 கட்டங்களாக நடைபெறும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழக அரசியல் கட்சிகளும் இந்த திருத்தத்திற்கு தங்களை தயார்படுத்திக் கொண்டுள்ளன. இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்த திமுக இது குறித்து மக்களின் சந்தேகங்களுக்கு பதிலளிக்க பிரத்யேக தொலைபேசி எண் ஒன்றையும் அறிவித்துள்ளது. 8065420020 என்ற எண்ணில் மக்கள் தங்களது சந்தேகங்கள், புகார்கள் மற்றும் வெரிஃபிகேஷன் தொடர்பான கேள்விகளுக்கு உதவி பெறலாம் என திமுக அறிவித்துள்ளது. அதே வேளையில் இந்த திருத்தங்களை தொடர்ந்து கண்காணித்து வருவதாக எதிர்க்கட்சியான அதிமுக தெரிவித்துள்ளது. வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பு, நீக்கம், முகவரி சேர்ப்பு, முகவரி மாற்றம் போன்ற திருத்த நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் சிறப்பு சுருக்க திருத்தம், அதாவது ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் மூலம் மேற்கொண்டு வருகின்றது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம், அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பது தேவையை பொறுத்து தேர்தல் ஆணையத்தால் மேற்கொள்ளப்படும் சிறப்பு நடவடிக்கை. தமிழ்நாட்டில் கடைசியாக 2002 முதல் 2005 காலகட்டத்தில் SIR மேற்கொள்ளப்பட்டது. SSR போல அல்லாமல் SIR மேற்கொள்ளப்படும் போது வாக்காளர் பட்டியலில் உள்ள அனைத்து வாக்காளர்களும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும். ஆனால் இது தற்போது சர்ச்சையாகி இருப்பது எதனால்? சிலர் வாக்குரிமைக்கு தகுதியானவர்களாக இருந்தாலும் போதுமான ஆவணங்கள் இல்லாமல் இருப்பதால் அவர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட வாய்ப்பிருப்பதாகவும் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. ஆளும் கட்சிக்கு எதிரான இடங்களில் வாக்காளர்களை கொத்து கொத்தாக நீக்குவதாகவும் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன.
இந்த திருத்தம் எப்படி மேற்கொள்ளப்படுகின்றது, என்ன மாதிரியான ஆவணங்கள் தேவை, மக்கள் என்ன செய்ய வேண்டும் போன்றவற்றை பார்க்கலாம். இந்த திருத்தங்களை மேற்கொள்ள மாநிலம் முழுவதும் 75,000 BLOக்கள், அதாவது வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். முதல் கட்டமாக வாக்காளர் பட்டியலில் உள்ள அனைவருமே புதிதாக கணக்கெடுப்பு படிவத்தை பூர்த்தி செய்து வழங்க வேண்டும். இந்த படிவத்தை ஒவ்வொரு பகுதியிலும் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வீட்டுக்கே வந்து வழங்குவார்கள். வாக்காளர்கள் அந்த படிவத்தை பூர்த்தி செய்து அவர்களிடம் வழங்க வேண்டும். படிவத்தை சமர்ப்பிப்பதற்கான அத்தாட்சி நகலும் வழங்கப்படும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. டிசம்பர் 4ஆம் தேதி வரை வாக்காளர்களிடம் இருந்து படிவங்கள் பெறப்பட்டு முந்தைய வாக்காளர் பட்டியலுடன் பொருந்தி போகின்றதா என்பதை வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் ஆராய்வார்கள். ஏதேனும் முரண்பாடுகள் இருந்தால் வாக்காளர்களிடம் விளக்கம் கேட்கப்படும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இரண்டாம் கட்டமாக விரைவு வாக்காளர் பட்டியல் டிசம்பர் 9ஆம் தேதி வெளியிடப்படும். இந்த காலகட்டத்தில் புதிய வாக்காளர்களை பதிவு செய்ய முடியாது. இவை அனைத்துமே ஏற்கனவே வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள வாக்காளர்களுக்கு மட்டுமே. மூன்றாம் கட்டமாக விரைவு வாக்காளர் பட்டியல் வெளியான பிறகே புதிய வாக்காளர்களை பதிவு செய்வதற்கான விண்ணப்பங்கள் பெறப்படும். விரைவு வாக்காளர் பட்டியலில் பெயர் விடுபட்டிருந்தாலோ, புதிய வாக்காளர்கள் வேறு இடத்தில் புதிதாக பதிவு செய்ய வேண்டுமென்றாலோ அல்லது புதிதாக யாரேனும் இணைக்கப்பட்டதற்கு ஆட்சேபனை இருந்தாலோ அதற்கான விண்ணப்பம் மூலம் முறையீடு செய்யலாம். இதை டிசம்பர் 9ஆம் தேதி தொடங்கி ஜனவரி 8ஆம் தேதி வரை மேற்கொள்ளலாம். நான்காம் கட்டமாக வாக்காளர்களிடம் இருந்து பெறப்படும் முறையீடு மற்றும் ஆட்சேபனைகளை வாக்காளர் பதிவு அலுவலர் ஆராய்வார். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு வாக்காளர் பதிவு அலுவலர் மற்றும் துணை வாக்காளர் பதிவு அலுவலர்கள் இருப்பார்கள். இவை ஆராயப்பட்டு விரைவு வாக்காளர் பட்டியலில் தேவையான திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும். ஐந்தாம் கட்டமாக இறுதி வாக்காளர் பட்டியல் பிப்ரவரி 7ஆம் தேதி வெளியிடப்படும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஒரு வாக்காளர் அதே முகவரியில் தொடர்ந்து வசிக்கிறார் என்றால் கணக்கெடுப்பு படிவத்தை பெற்று பூர்த்தி செய்து வாக்குச்சாவடி நிலை அலுவலரிடம் வழங்க வேண்டும். கணக்கெடுப்பு படிவத்தை சமர்ப்பிக்கின்ற போது எந்த ஆவணமும் உடன் சேர்த்து வழங்க வேண்டியதில்லை என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. டிசம்பர் 4ஆம் தேதிக்குள் வழங்க முடியாதவர்கள் ஆட்சேபனை மனுக்களை சமர்ப்பிக்கும் கட்டத்திலும் தங்களது கணக்கெடுப்பு படிவங்களை சமர்ப்பிக்கலாம் என தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. கல்வி வேலை நிமித்தமாக யாரேனும் வெளியூரில் இருந்து நேரடியாக வர முடியாத சூழ்நிலை இருந்தால் குடும்ப உறுப்பினர்களில் ஒருவர் அவர் சார்பில் உத்தரவாதம் வழங்கி பூர்த்தி செய்யலாம் என தேர்தல் ஆணையம் தெரிவிக்கின்றது. சில குடும்பங்கள் ஒரே ஊரில் வேறு பகுதியில் வசித்தால் கணக்கெடுப்பு நடக்கின்ற போது அவர்களின் வாக்குச்சாவடி நிலை அலுவலரிடம் கணக்கெடுப்பு படிவத்தை பூர்த்தி செய்து வழங்க வேண்டும் என்றும் ஆணையம் கூறுகின்றது. நிரந்தர முகவரி அல்லது வாக்காளர் பட்டியலில் உள்ள முகவரியில் குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் கூட வசிக்கவில்லை என்றால் அவர்களுக்கு சிக்கல் ஏற்படும் சூழல் உள்ளது. வாக்காளர்கள் தற்காலிகமாகவோ அல்லது நிரந்தரமாகவோ இடம்பெயர்ந்து விட்டார்களா என்பதை வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் கணக்கெடுக்கும் போது பதிவு செய்வார்கள். பிறந்த தேதி மற்றும் இருப்பிடத்தை நிரூபிக்க என்னென்ன மாதிரியான ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்பது குறித்தும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அரசு ஊழியர் அடையாள அட்டை அல்லது ஓய்வூதிய ஆணை, அரசு அல்லது பொதுத்துறை நிறுவனங்களால் வழங்கப்பட்டுள்ள அடையாள அட்டை அல்லது ஆவணம், பிறப்பு சான்றிதழ், பாஸ்போர்ட் போன்றவற்றில் ஏதேனும் ஒன்றை சமர்ப்பிக்கலாம். அல்லது பள்ளி மற்றும் கல்லூரி சான்றிதழ், நிரந்தர இருப்பிட சான்றிதழ், வன உரிமை சான்றிதழ் போன்றவற்றையும் சமர்ப்பிக்கலாம். மேலும் ஜாதி சான்றிதழ், மாநில அரசு உள்ளாட்சி அமைப்புகளால் தயாரிக்கப்பட்ட குடும்ப பதிவேடு, அரசால் வழங்கப்பட்ட நிலம் வீடு ஒதுக்கப்பட்ட சான்று போன்றவற்றையும் ஆதார் அட்டை போன்றவற்றையும் வழங்கலாம் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக மக்களுக்கு பல சந்தேகங்களும் குழப்பங்களும் நிலவி வருகின்றன. படிவங்கள் பூர்த்தி செய்யப்படும் போது ஏற்படும் சந்தேகங்களுக்கு அதிகாரிகள் உரிய பதில்களை அளிப்பதில்லை என்றும் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அதேபோல பல இடங்களிலும் அரசியல் தலையீடுகள் இருப்பதாகவும் குற்றம் சாட்டப்படுகின்றது. தகுதி பெற்ற வாக்காளர்கள் போதிய ஆவணங்கள் இல்லை என காரணம் காட்டி நீக்கப்படுவது போன்ற நடவடிக்கைகளும் தொடர்கதையாக இருப்பது கவலை அளிக்கின்றது. பொதுமக்களுக்கும் இந்த திருத்தம் தொடர்பான சந்தேகங்கள் பல இருப்பதால் அவர்களுக்கு போதுமான விளக்கம் அளிக்க தேர்தல் ஆணையம் பல விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மேற்கொள்வது இந்த திட்டத்தை மேலும் எளிமையாக்கும்.